வணக்கம், நான் Sudharson Mahesh. ஹரியானா, பஞ்சாப் இந்த இரண்டு மாநிலங்களினுடைய எல்லையில் விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி அந்த போராட்டம் அப்படின்றது நிறுத்தப்பட்டது. விவசாயிகள் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்பட்டாங்க அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து மீம்ஸ் போட்டிருந்தாங்க, பார்த்தீங்கன்னாங்க bjpயினுடைய கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பஞ்சாப்ல இருக்கிறது ஆம் ஆத்மியினுடைய கவர்மெண்ட்ங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கு பின்னணியில் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறாரு அப்படின்ற செய்தியை நம்ம இப்போ தான் பார்க்க முடிகிறது. தில்லியில் தோல்வியடைந்த அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப்ல போயிட்டு super cm அவர் இருக்கிறார் அப்படின்றத நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய இடத்திற்கு போயிட்டு ஆய்வு பண்ணுறது, முதல்வர் சொல்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு அங்கே வந்து ஒரு super cm Aravind kejiriwal perform பண்ணிட்டு இருந்தார். ஆனாலுமே பஞ்சாப் அரசியலை நான் முதல்வராக விரும்பலை அப்படின்றத சொல்லிட்டாரு. அவர் ராஜ்யசபாவுக்கு தான் போவார் அப்படின்றதையும் நம்ம வந்துட்டு ஆப்ஷன் 2ல் வந்து வச்சுருந்தோம். ஸோ அதற்கான காய் நகரத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ தற்பொழுது வந்துட்டு ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் வந்துட்டு ரிசைன் பண்ணாதான் வந்துட்டு அவர் ராஜ்யசபாவுக்கு போக முடியும். அந்த வகையில் சஞ்சீவ் அரோரா அவரை வந்துட்டு லூதியானா மேற்கு தற்பொழுது அந்த தொகுதி வந்துட்டு இடைத்தேர்தல் வரப்போகுது. அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக சஞ்சய் அரோராவினுடைய பெயர் நியமிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதில் அந்த தொகுதியில் அவர் ஜெயிச்சார் அப்படின்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி தரோம் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஜெயிக்கணுமே, ஜெயிச்சாதானே அமைச்சர் பதவி கிடைக்கும். என்ன கஷ்டம் ஜெயிக்கிறதுல அப்படின்னு பார்த்தோம்னா 400 நாட்களாக தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது இல்லையா விவசாயிகளினுடைய போராட்டம். அந்த பகுதிக்கு உட்பட்ட இடத்துல தான் வருது இவருடைய அந்த லூதியானா மேற்கு தொகுதி. ஸோ இப்படி தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த பகுதியில் பல விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொழிலதிபர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ரெண்டு மாநிலத்தினுடைய எல்லை கிட்டத்தட்ட 400 நாட்களை அடைச்சிருக்குது. இதனால எங்களுக்கு பெரிய அளவில் பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்குது. ஸோ இந்த முறை தேர்தலை நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறது கஷ்டம் பாஸ் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்ல, இந்த விஷயத்தை இவர் அப்படியே போயிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட சொல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் நாம இவர் ஜெயிச்சதானப்பா நமக்கு அந்த எம்பி பதவி கிடைக்கும் அப்படின்றதுனால இந்த போராட்டத்தை வந்துட்டு கடகட கடன்னு சொல்லிட்டு ஒரே நாளில் எல்லாத்தையுமே வந்துட்டு காலி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்போ தான் வந்துட்டு அவர் ஜெயிக்க முடியும், அவர் ஜெயிச்சாதான் அந்த இடம் நமக்கு காலியாக, நாம ராஜ்யசபா எம்பி ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளாவது மற்றவங்களாவது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் முடிவு பண்ணி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. சமீபத்தில் நீதிமன்றம் கூட அந்த விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜக்ஜீத் தாலி அப்படின்றவரை வந்துட்டு அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லியிருந்தாங்க. அவரை எப்படிங்க அப்புறப்படுத்த முடியும், அவரை அப்புறப்படுத்திட்டேன்னா அந்த இடத்துலயுமே பதட்டம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துக்கிட்ட சொன்ன ஆம் ஆத்மி 20 நிமிஷத்துல அவரை தூக்கி காலி பண்ணிட்டு ஒட்டுமொத்த போராட்டத்தையுமே வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய எம்பி பதவி ராஜ்யசபாவுக்குள்ள நுழையணும் அப்படின்றதுக்காக தான் 400 நாட்களாக தொடர்ந்து நடந்துட்டு இருந்த விவசாயிகளினுடைய போராட்டத்தை 20 நிமிஷத்தில் காலி பண்ணிட்டார் அப்படின்ற விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு பார்க்க தோணுது ஒவ்வொரு விஷயங்களையும். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.